இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு உளுந்த வடை தான் செஞ்சிருந்தேன். லாஸ்ட் டைம் நான் உளுந்த வடை செய்யும்போது ஒரு 2-3 சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் செய்கிற உளுந்த வடை நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக தெரியுது, நீங்கள் எப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உளுந்த வடை செய்கிறதுக்கு எப்போவுமே உளுந்த ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா கிரைண்டரில் அரைக்கும் போது கிரைண்டரில் அரைக்கலாம், இல்லை மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் தான் எப்போவுமே அரைப்பேன். கிரைண்டரில் உளுந்த தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஐஸ் வாட்டரவே லைட்டாக தெளிச்சு தெளிச்சு தான் ஆட்டுவேன். அப்படி ஆட்டினோன்னா நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. மாவு அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கணும். அப்பதான் அந்த தண்ணி எல்லாம் வந்து அது உறிஞ்சிக்கிறோம். வடையை சுட்டு எடுத்து வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே நக்ஷுக்குட்டி பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சுட்டா. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்னா மட்டும் நல்லா சாப்பிடுவா, இதே சாப்பாடு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டா. ஃபர்ஸ்ட் அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சுட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஃப்ரைடேனால ஈவினிங் ஒரு 6 மணியை போல சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் எப்போ கேன்டீன் போனாலும் நட்சத்திர ஆயில் இருந்தால் மட்டும்தான் வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா வேணாவா வெளியில வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பொண்ணு பேர்ல இருக்கனால இந்த டைம் என்கிட்ட வீட்டில் ஆயில் இல்லைன்னு சொல்லி வேற ஆயில் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன்.